தமிழோடு தவழ்ந்து உயிராய் நேசித்து மெய்யாய் எழுதி கவிதைகளை ஆயுதமாக்கி உங்களிடம் அறிமுகமாகுகிறேன். இந்த வசீர் அகமதின் உங்களுக்கு வசீகரிக்கும் வணக்கம். உங்கள் பெயரோ கவியரங்க நடுவர் அவர்களே, உங்கள் பெயரோ காதர் பாஷா என்றார்கள். இன்றிலிருந்து நீங்கள் காதர் பாஷா மட்டுமல்ல, காதல் பாஷா ஆகிவிட்டீர்கள். ஏன் சொல்லட்டா? உங்கள் குரலில் வழுக்கி விழுந்து விட்டேன், அதனால்தான் என்னவோ வழுக்கை ஆகிவிட்டது என் மனம். காலையில் உதித்த கதிரவனாய் மாலையிலும் மாண்போடு அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் குரல் முரசு என்பதால் தான் என்னவோ கொஞ்சம் பயமாக தான் இருக்கின்றது. புலிக்கு முன் எலி என்ன செய்துவிடும் என்று, புலிக்கு முன் எலி என்ன செய்துவிடும் என்று ஐயமும் அச்சமும் காற்று அலை முட்டுகிறது இதயத்தில். கவிமுற்றம் நிறுவனர் மெர்சி அம்மா அவர்களே, வாய்ப்பு தந்தீர்கள். இன்றைக்கு வாய் ருசிக்க பிரியாணியும் தந்தீர்கள். செயலாளர் அவர்களே, செயலாளர் எங்களை செயல்படுத்தும் செயல் வீரர், கோபம் வந்தால் போர் வீரர், சிந்தனை என்றால் எழுத்து வீரர், சிந்தனை என்றால் எழுத்து வீரர். சிந்தனையின் சிம்மாசனம் எங்கே என்று தேடிக்கொண்டிருந்தேன், எங்கேயும் இல்லை. மெர்சி அம்மா இதயத்தில் பத்திரமாக இருக்கிறது. உங்களையும் வணங்கி அவையோரை அனைத்தையும் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். எனக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பாட்டுக்கொடி ஏற்றிய காற்று, மதுரையில் முத்தமிட்ட காற்று, மதுரையில் முத்தமிட்ட காற்று, மாபெரும் சத்தமிட்ட கவிதையின் கீற்று. மதுரையில் முத்தமிட்ட காற்று, மாபெரும் சத்தமிட்ட கவிதை கீற்று. கவிதையை காற்றில் பறக்கவிட்ட உன்னில் ஞானத்தை பெற்றேன். கவிதையை காற்றில் பறக்கவிட்ட உன்னில் ஞானத்தை பெற்றேன். ஞானத்தை பெற்றதால் தான் மேலே மேலே பறந்து கொண்டிருக்கிறேன். ஞானத்தை உன்னிடம் இருந்து பெற்றதால் தான் இன்று கற்பனையில் மேலே மேலே பறந்து கொண்டிருக்கின்றேன். சும்மா காற்றடித்தாலே சுமார் 1 கிலோமீட்டருக்கு பறந்து விடுவேன். சும்மா காற்றடித்தாலே சுமார் 1 கிலோமீட்டருக்கு பறந்து விடுவேன். அடித்ததோ பாண்டியம்மன் கொடுத்த படைப்பாளரின் காற்று, அடித்ததோ பாண்டியம்மன் கொடுத்த படைப்பாளரின் காற்று, வீரத்தின் காற்று, விவேகத்தின் காற்று, ஞானத்தின் காற்று, ஞானத்தின் காற்று, ஹைக்கூவின் ராகத்தின் காற்று. முதல் காற்றோ ஆலாபனை அடித்த அற்புத காற்று, முதல் காற்றோ ஆலாபனை அடித்த அற்புத காற்று. பால்வீதி காற்றில், பால்வீதி காற்றில் வீதி நதியாகிவிட்டது. பால்வீதி காற்றில் வீதி நதியாகிவிட்டது. கஜல் காற்றில் பாரசீகம் அழகாய் தமிழாகிவிட்டது. எழுத்தின் அலை காற்றில் வேகமெடுக்க, எழுத்தின் அலை காற்றில் வேகமெடுக்க, சாகித்ய அகாதமி என்னும் காற்று வேகமெடுத்தது. 1999இல் ஆலாபனை கன்னத்தில் முத்தமிட்டது. 1999இல் ஆலாபனை கன்னத்தில் முத்தமிட்டது. கிடைத்து விடாதே தேடிக்கொண்டிருக்கிறேன், கிடைத்து விடாதே தேடிக்கொண்டிருக்கிறோம். காற்றின் வேகத்தை விட அவரை தேடும் வேகம் அதிகமாகிவிட்டது. காற்றின் வேகத்தை விட அவரை தேடும் வேகம் அதிகமாகிவிட்டது. மாசுள்ள காற்று, மாசுள்ள காற்று கோவின் கோலாகலமான எழுதுகோலை உரசியதால் சுத்தமாகிவிட்டது. மாசுள்ள காற்று கோவின் கோலாகலமான எழுதுகோலை உரசியதால் சுத்தமாகிவிட்டது. சுத்தமுள்ள அவர் எழுதுகோல் காற்றுப்பட்டு நம்மேல் உரசியதால் நாமும் சுத்தமாகிவிட்டோம். நேசித்து வாசித்து சுவாசித்தால் பரிசுத்தமாகி விடுவோம். நேசித்து வாசித்து சுவாசித்தால் பரிசுத்தமாகிவிடுவோம். கவிக்கோவை போல் எழுத ஆசைதான், கவிக்கோவை போல் எழுத ஆசைதான். எழுதிய பிறகுதான் தெரிந்தது, எழுதிய பிறகுதான் தெரிந்தது, பெஞ்சல் புயல் அடித்ததில் கவிக்கோவையா எழுதிவிட்டேன் என்று. எழுதிய பிறகுதான் தெரிந்தது, பெஞ்சல் புயல் அடித்ததில் கவிக்கோவை எழுதிவிட்டேன் என்று. எட்டு திசையிலும் எட்டு திக்கும் தமிழோடு எட்டு விதமாய் வீசும் காற்றே, கவிதையின் காற்றே, கற்பனையின் காற்றே, களஞ்சியத்தின் தேரே, காகிதத்தின் தோழரே, இயற்கையின் காற்றே, இயந்திர இல்லா காற்றே, இசை காற்றே, இனிமை காற்றே, கவித்தாயின் கவித்தாயின் நிரந்தர காற்றே. அயல் காற்றிலும் பறந்தவர், அயல் காற்றிலும் பறந்தவர், அன்னை தமிழால் உலகை அளந்தவர். அயல் காற்றிலும் பறந்தவர், அன்னை தமிழால் உலகை அளந்தவர். பண்பை பாட்டாடையாய் நெய்ததால் பகுத்தறியும் காற்றில் பறந்ததோ, பண்பை பாட்டாடையால் நெய்ததால் பகுத்தறியும் காற்றில் பரவியதோ. காலையில் வீசும் குளிர் காற்றில், காலையில் வீசும் குளிர் காற்றில் காதல் கடிதம் கண்டேன். காலையில் வீசும் குளிர் காற்றில் காதல் கடிதம் கண்டேன். மதியம் வீசும் வெப்பக்காற்று சுட்டு விரலின் நெருப்பை கண்டேன். மாலை வீசும் வாடை காற்றில் கவி வாசம் கண்டேன். இரவு வீசும் நிலக்காற்றில் ரகசிய நிறம் கண்டேன். இவையை கண்டு வியந்தேன். காற்றில் கோ மட்டுமா பறந்தார்? இல்லை இல்லை, பேராசிரியராய் பறந்து பேராளுமையிலும் சிறந்து பேனாவாய் பேராயுதமாக்கியவர். சிந்திக்க விட்டார், சிரிக்க விட்டார், சிரிக்க விட்டார். ஹைக்கூ கவிஞர்களுக்கு பல்கலைக்கழகம் ஆகிவிட்டார். அவர் காற்றாக இருப்பதால் தான் என்னவோ மண்ணுக்கு உயிர் கொடுத்தார், மரத்திற்கு உயிர் கொடுத்தார், மழைக்கு உயிர் கொடுத்தார், மலைக்கு உயிர் கொடுத்தார், அலைக்கு உயிர் கொடுத்தார், அலைந்து ஓடும் எங்களுக்கும் உயிர் கொடுத்தார், இன்றைக்கு இந்த அவைக்கும் உயிர் கொடுத்தார். 3 அடி உயரத்திலும் பறந்தவர், 1030 அடி உயரத்திலும் பறந்தவர், ஹைக்கூவின் வள்ளுவர் இவர்.
ஹைக்கூவின் வள்ளுவர் இவர். தமிழ்நாட்டு தலைநகரில் சூறாவளி அடிக்கடி தலை காட்டுகிறதாம். கவிக்கோவை தேடி வந்திருக்குமோ? சொல்லிவிடுங்கள், கவிக்கோ கடவுள் முகவரியை தேடி காற்றில் பறந்து விட்டார் என்று. கவிக்கோ கடவுள் முகவரியை தேடி காற்றில் பறந்து சென்றுள்ளார் என்று. தியாகராசர் காற்றை சுவாசித்ததால் தான் தமிழுக்கு தியாகம் செய்து பறந்தாரோ? குறியீடுகளை ஆய்வு செய்ததால் எழுதுகோலை அம்பாக்கினாரோ? அம்புமாக்கினார், எழுத்துகளால் அன்புமாக்கினார். நேயர் விருப்பத்தால் பறந்தவர், நேர்மை வீச்சால் பறந்தவர், நெருப்பை அணைக்கும் நெருப்பாய் பறந்தவர், காக்கைக்கு சோறு தேடி பறந்தவர், இறுதியில் கடவுளுக்கு முகவரி தேடி பறந்து விட்டார். அவர் ஏன் கடவுளுக்கு முகவரி தேட வேண்டும்? அவர் ஏன் கடவுளுக்கு முகவரி தேடி பறக்க வேண்டும்? கவிஞர்களின் கடவுள் அல்லவா? ஹைக்கூவின் முகவரி அல்லவா? ஹைக்கூவில் அவர் முகம் தெரிந்ததால் தான் இன்று பலரின் முகம் பளிச்சென்று தெரிகிறது. ஹைக்கூவில் அவர் முகம் தெரிந்ததால் தான் இன்று பலரின் முகம் பளிச்சென்று தெரிகிறது. கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசிப்பதால் தான் கவிதையை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசித்ததால் தான் மாலையிலும் ஆதன் அழகாய் அமர்ந்திருக்கிறது. கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசித்ததால் தான் திருத்தப்படாத எல்லாம் திருத்தப்படுகிறது. கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசித்ததால் தான் இயற்பியலும் இன்று தமிழிடம் உறவாடுகிறது. கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசித்ததால் தான் காற்று வாக்குல உள்வாங்கி போற போக்குல விதையாகியது. கவிக்கோவின் மூச்சுக்காற்று சுவாசிப்பதால் தான் கவிதைகளோடு கவிஞர்கள் உரையாடி காற்றில் கவிப்பாடி காலம் தொட்டு நிற்க கவிமுற்றத்தில் சொற்கள் மெட்டு போட நானும் கொஞ்சம் தங்கத்தமிழ் பாட கவிக்கோவால் எழுதுகோல் பிடித்தவர்களை பாருங்கள். கவிக்கோவால் எழுதுகோலை பிடித்தவர்கள் பாருங்கள். கவித்துவமாய் கவனித்து பாருங்கள் இத்தனை எழுதுகோலை. கொண்டலாய் கோடையாய் தென்றலாய் வாடையாய் காற்று வீசும்போதெல்லாம் வாசம் மணக்கும். மூன்று காண்டங்களாய் முத்திரை பதித்த காப்பியத்தை மூன்று வரியில் முத்திரை பதித்த மூங்கில் மரக்காற்று இந்த காற்று. மூன்று காண்டங்களாய் முத்திரை பதித்த காப்பியத்தை மூன்று வரியில் முத்திரை பதித்த காற்று இந்த மூங்கில் காற்று. இது காற்று மட்டுமல்ல, கவிஞர்களின் நாற்று. கவிக்கோவின் மூச்சு காற்று சுவாசித்ததால் தான் கருநிலா கருத்து நிலாவானதோ என்னவோ. கவிக்கோவின் மூச்சு காற்று சுவாசித்ததால் கருநிலா கருத்து நிலாவானதோ என்னவோ. இந்த காற்று பாட்டுக்கொடி பாடவில்லை, இந்த காற்று பாட்டுக்கொடி பாடவில்லை, அதற்கு பதில் தமிழ் நாட்டுக் கொடியை பாடியது, தமிழர்களின் வீட்டுக் கொடியை பாடியது, தாங்கிய அறத்தின் கொடியை தரமாய் பாடியது. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லட்டா, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லட்டா, காகிதங்கள் பாட்டுக்கொடி ஏற்றும் கவிஞா, காகிதங்கள் உன்னை தேடுகின்றன, கிடைத்து விடாதே, கிடைத்து விடாதே. சுவையுள்ள கவிஞனை தேடுவதில் தான் காகிதங்களுக்கு சுவை உண்டு. சுவையுள்ள காகிதங்களை தேடுவதில் தான் காகிதங்களுக்கு சுவை உண்டு. நன்றி, வணக்கம்.